Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் நல்லவர். இந்த ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாதம் நம்மை நடத்தி கொண்டு வந்தார். இந்த மார்ச் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் என்னோடு கூட என்ன பேசுவார் என்று சொல்லி ஆவலாக எதிர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கி ஆவியானவர் உங்களோடு கூட ஒரு வசனத்தை பேசும்படி எனக்கு சொன்னார். அதை உங்கள் நடுவில் பேசுகிறேன். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி நான் வாசிக்கிறேன். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையோ நோக்கி பார்ப்பேன். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையோ நோக்கி பார்ப்பேன். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை நோக்கி பார்ப்பார். உங்கள் குடும்பத்தை நோக்கி பார்ப்பார். உங்கள் பிள்ளைகளை நோக்கி பார்ப்பார். உங்கள் சூழ்நிலைகளை நோக்கி பார்ப்பார். உங்களுடைய பாடுகள், உங்கள் போராட்டங்கள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நோக்கி பார்ப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் காண்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஒரு முறை பார்க்க ஆரம்பிச்சார்னா எல்லாவற்றையும், சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி எல்லாவற்றையும் தலைகீழாய் கர்த்தர் மாற்றி போடுவார். அவர் உங்களை பார்ப்பாருங்க. என்னை பார்க்க யாருமே இல்லை, என்னை பார்க்க யாருமே இல்லை, என் குடும்பத்தை விசாரிக்க யாருமே இல்லை, என் பிள்ளைகளை பார்க்க யாருமே இல்லை, நாங்கள் அனாதையாக தவிக்கிறோம், நாங்கள் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் கலங்கி நிற்கிறோம், எங்களை யார் பார்ப்பாங்க, யார் எங்களை விசாரிப்பாங்க, எங்கள் பிள்ளைகளை யார் தாங்குவாங்க, யாங்க யார் நடத்துவாங்க, யார் எங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் பார்ப்பார். பிரியமானவர்களே, நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாரை நோக்கி நோக்கி பார்ப்பாராம்? வருகிற பாடுகளில் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என்னுடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையோ நோக்கி பார்ப்பேன். ஆவியில் நொறுங்குண்ட ஒரு நிலைமையில் இருக்கிறீங்களா? அவருடைய வசனத்துக்கு நடுங்கி நடக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களை ஆண்டவர் நோக்கி பார்ப்பார். உங்கள் பிஸ்னஸை நோக்கி பார்ப்பார், உங்கள் குடும்பத்தை நோக்கி பார்ப்பார், உங்கள் பிள்ளைகளை நோக்கி பார்ப்பார். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஆண்டவருடைய பார்வை இன்றைக்கி கண்டிப்பாக அந்த மாதத்தில் வெளிப்படும். அவர் பார்த்துட்டாருன்னா எல்லாமே மாறிடுங்க. நோவாவை நீதிமானாக கர்த்தர் பார்த்தார். பெரிய அழிவிலிருந்து நோவாவுடைய குடும்பத்தையும் நோவாவையும் சில மிருகங்களையும் கர்த்தர் காப்பாற்றினார். ஆகாருடைய கண்ணீரை பார்த்தார், பிள்ளையின் அழுகுரலை கேட்டார். வசனம் சொல்லுகிறது, வனாந்தரத்தில் கர்த்தர் தண்ணீர் துறவை உண்டாக்கி கொடுத்தார். அன்னாளுடைய இருதயத்தினுடைய நொறுங்குண்ட அந்த இருதய ஜெபத்தை பார்த்தார். கர்ப்பத்தை திறந்தார், சாட்சியாய் நிறுத்தினார். வேதத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள், அநேகரை கர்த்தர் பார்த்தார். அவர் பார்க்கிற தேவன் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்த லட்சக்கணக்கான ஜனங்களை கர்த்தர் பார்த்தார். அடிமைத்தனது வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். பொன்னோடும் பொருளோடும் புறப்பட செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அவர்களுடைய கூக்குரலை நான் கேட்கவே கேட்டேன், அவர்கள் ஆளோட்டிகள் நிமித்தம் படுகிற பாடுகளை நான் பார்த்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் உங்களை பார்ப்பாருங்க. என்னை கர்த்தர் பார்த்தார். ரெண்டாயிரத்தில் கர்த்தர் என்னை ரட்சித்தார். பாருங்க, ஆண்டுடைய கிருபையினால இதுவரைக்கும் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் என்னை அவர் கர்த்தர் கண்டார். என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். இன்னைக்கு ஆண்டுடைய ஊழியத்தில் நான் நிற்கிறேன். அவர் உங்களை பார்க்கிற தேவன். என்னை பார்க்க யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களை பார்க்க இயேசு இருக்கிறார். உங்களை விசாரிக்க கர்த்தர் இருக்கிறார். மரண படுக்கையில் இருக்கிறீங்களா? இந்த வியாதியில் என்னை யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த கடன் பிரச்சனையில் சிக்கியிருக்கிறேன், என்னை யாரும் பார்க்கல, என்னை யாரும் விசாரிக்கலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் உங்களை கண்ணோக்கி பார்ப்பாருங்க. உங்கள் பிரச்சனையை மாற்றுவாருங்க. இந்த மார்ச் மாதம் உங்கள் பிரச்சனையை அவர் பார்த்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். பயப்படாதீங்க. கோர்ட்டு கேஸு யார் பார்ப்பா? கோர்ட்டு கேஸுக்கு ஒரு முடிவு இல்லைன்னு சொல்கிறீங்களா? இந்த மாதத்தில் கர்த்தர் பார்ப்பார். ஒருவேளை பிரியமானவர்களே, கடன் யார் பார்க்க முடியும்? இந்த மாதத்தில் கர்த்தர் பார்ப்பார். எல்லாத்தையும் அவர் பார்த்துருவாருங்க. உங்கள் பிள்ளைங்க குடிகாரராக இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க பாவத்தில் இருக்குதுங்க, என் பிள்ளைங்க அடிமைத்தனத்தில் இருக்குதுங்கன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்ப்பார். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களை தூக்கி எடுப்பார், தூக்கி எடுப்பார். எந்த சந்தேகமும் இல்லை. தைரியமாக இருங்க. ஆண்டு வந்த மார்ச் மாதத்தில் உங்களை தூக்கி எடுத்து உங்கள் குடும்பத்தை அவர் பார்த்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை விடுவிப்பார். சரிங்களா? ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, வசனத்தின்படி ஆண்டவரே, ஆவியில் நொறுங்குண்டு எங்க என்னுடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையோ நான் நோக்கி பார்ப்பேன். இந்த பிள்ளைகளை நோக்கி பாருங்க. நொறுங்குண்ட இருதயத்தோடு உம்முடைய வசனத்துக்கு நடுங்கி இந்த பிள்ளைங்க வாழ்கிறாங்க. கர்த்தநீர் இறங்க ராஜா. இந்த மார்ச் மாதத்தில் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இவர்களை கண்ணோக்கி பாருங்க. பிஸ்னஸை கண்ணோக்கி பாருங்க. குடும்பத்தை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஷாத்தா ரபாலா தியாத்தலா மரியாத்தலா ஷந்தலப்பா. நான் உன் குடும்பத்தை பார்ப்பேன், நான் உனக்கு இரக்கத்தை பாராட்டுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். நீ பயப்படாதே, நான் பார்க்கிற தேவன் உன் பிள்ளைகளை பார்ப்பேன்.
உன் கணவரை பார்ப்பேன், உன் மனைவியை பார்ப்பேன், உன் பிஸ்னஸையும் உன் வருமான வருமானத்தையும் உன் கரத்தின் கிரியைகளை நான் பார்ப்பேன். எனக்கு உனக்கு விரோதமாய் நிற்கிற சத்துருக்களையும் நான் பார்ப்பேன். நீ பயப்படாதே, கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் ஆண்டவரே, அப்படியே பயங்கரமான காரியத்தை கர்த்தர் செய்து நீர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் நடத்தும். உங்க நாமம் மையப்படட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை பார்ப்பார், உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். தைரியமாக இருங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென்.